வணக்கம். உதவி செய்யுங்கள், உத்தமராக வாழுங்கள் என்பதற்கு அமைய மாதகல் மண்ணிலே வாழும் எம் நேசத்து உறவுகளான முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் எமது நிர்வாகத்துடன் இணைந்து முன்வந்து அன்பளிப்புகளை அள்ளி வழங்கிய எம் உறவுகள் சார்பாக இன்று உணவு வழங்கப்பட்டது. நீங்கள் செய்த நன்மைகள் தீமைகள், நீங்கள் செய்த நன்மைகள் தீமைகள் காலம் குறித்து வைத்து கொண்டுள்ளது. காலம் குறித்து வைத்து கொண்டுள்ளது. காலமும் நேரமும் வரும்போது, காலமும் நேரமும் வரும்போது அது உங்களுக்கே திரும்பி கொடுக்கப்படும். அது உங்களுக்கே திரும்பி கொடுக்கப்படும். நன்றி.
ஆ தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர். அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர். தாவிய எழுந்தே கட்டிய அணைத்தே செவ்விதழ் தன்னாய் முத்தம் தந்தீர். ஆவியம் உள் மனம் தன்னில் அன்பினை பொழிந்தே ஆட்சி செய்வீர். எங்கு சென்றீர் எங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே, எங்கள் மனம் உங்கள் விழி தேடிச் செல்லுதே. விழி நீரில் எழுதிய கவிதையில் துயர் சூழ்ந்த கருமேகம் தோன்றுதே.
எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். எம் மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பாசத்தை பொழிந்தே காட்டிய அன்பின் அலைகளில் என்றும் மூழ்கி நின்றீர்.
மேலும் எமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகல் வாழ் மக்களே.
நேசத்தை ஆழ்ந்தே அணைத்திடும் கையில் வாசத்தில் என்றும் உருகி நின்றீர்.
நன்றி.